கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த மாதத்திற்கான வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் ஐம்பது பதினைந்து. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கிக் கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். இதே வசனம் இன்னொரு மொழிபெயர்ப்பில் சொல்கிறது, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு உதவுவேன். ஆம், இன்றைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற கேட்டுக் கொண்டிருக்கிற உங்களுக்கு ஏதாவது ஒரு குறைவு இருக்கலாம். வேலை இல்லை என்கிற குறை, போதுமான வருமானம் இல்லை என்கிற குறை, கர்ப்பத்தின் கனி இல்லை என்கிற குறை, திருமணம் ஆகவில்லை என்கிற குறை, சொந்தமாக வீடு இல்லையே என்கிற குறை, என்னுடன் இருப்பவர்கள் நல்ல நிலைமையில் இருக்கிறார்கள், நானோ இன்னும் முன்னேறவில்லையே என்கிற கவலை, கடனில் இருந்து மீள முடியவில்லை என்கிற கவலை, வியாதியின் படுக்கையில் இருந்து எழுந்திருக்க முடியவில்லை என்கிற கவலை, இப்படி ஏராளமான காரியங்களை குறித்து நீங்கள் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். உன்னுடைய நண்பர்களை நோக்கி கூப்பிடு, உன்னுடைய உறவினர்களை நோக்கி கூப்பிடு என்று சொல்லவில்லை. என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உன்னை விடுவிப்பேன் என்கிறார். என்னால் மாத்திரம் உன்னை விடுவிக்க முடியும் என்கிறார். தேவபிள்ளைகளே, உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளில் இருந்து, கவலைகளில் இருந்து, நெருக்கத்தில் இருந்து மனிதர்களை கொண்டோ மருந்து மாத்திரைகளை கொண்டு சரி செய்திட முடியாது. கர்த்தரால் மாத்திரம் உங்களை விடுவிக்க முடியும். அதனால் கடந்த மாதத்தை நினைத்து கவலைப்படாதீர்கள். இந்த மாதத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். இன்றைக்கு என்ன காரியங்கள் உங்களுக்கு எதிரே இருந்தாலும், எத்தனை தேவைகள் இருந்தாலும், சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். நிச்சயம் உங்களை விடுவிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பு தகப்பனே, கடந்த மாதம் முழுவதும் எங்களுடன் கூட வந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை கண்மணி போல காத்துக்கொண்டீரே, ஸ்தோத்திரம். அதேபோல இந்த மாதத்திலும் உம்முடைய கரம் உம்முடைய பிள்ளைகள் மேல் இருக்கட்டும், காத்துக்கொள்வீராக. இந்த மாதத்திற்குரிய தேவைகள் அனைத்தையும் நீர் சந்திப்பீராக. உம்முடைய வார்த்தையைக் கொண்டு அவர்களை வழி நடத்துவீராக.
சோர்ந்து போன உள்ளங்கள் யாவரும் உம்மை நோக்கி கூப்பிடும்போது நீர் அவர்களுக்கு உதவி செய்வேன் என்று வாக்குரைத்திருக்கிறீரே, அதன்படியே நீர் அவர்களுக்கு உதவி செய்வீராக. இந்த மாதத்தில் அவர்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியங்களை காண செய்வீராக. பலனில்லாமல் இருக்கிறவர்களுக்கு பலன் அளிப்பீராக. சுகமில்லாமல் இருக்கிறவர்களுக்கு சுகத்தை கட்டளையிடுவீராக. மாதம் தொடக்கம் முதல் முடிவு வரையும் நீர் உம்முடைய பிள்ளைகளை காத்துக்கொள்ளும், தேவைகளை சந்தியும், உதவி செய்யும். அவர்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் நீர் கூட இருப்பீராக. போக்கிலும் வருகிலும் காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.